ஆற்காடு அரிசி திருவிழா சார்பாக வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற நிகழ்வுகள், அதாவது இயற்கை சார்ந்து பயணிக்கக்கூடிய நிகழ்வுகளை இது போன்ற இடங்களிலே நடத்துவது சாலச் சிறந்தது. இன்று இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கும் அனைவருமே இயற்கையின் மீது பற்றுள்ளவர்களாகத்தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இனி வருங்காலங்களிலே இளைஞர்களும் இந்த மாணவர்களும் இயற்கை விவசாயத்தை முன்னெடுக்க வேண்டும். அதற்கான வழிமுறைகளை இது போன்ற இடங்களிலே செய்து, இது போல பள்ளிகளிலே இது போல ஒரு அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து விவசாய நிகழ்ச்சிகளை கிராமங்கள் தோறும் கொண்டு செல்ல வேண்டும் என்ப என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டதுதான் தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நம்மாழ்வார் ஐயா அவர்கள் ஆற்காடு நகருக்கு வருகை தந்து ஒரு உழவர் அமைப்பை ஏற்படுத்தி தந்தார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நெல் ஜெயராமன் ஐயா அவர்கள் வந்து ஆற்காடு அரிசி திருவிழா என்ற பெயரோடு ஒரு திருவிழாவினை எங்களுக்கு வடிவமைத்து கொடுத்து அதை இன்று வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வரை தொடர்ந்து வருடந்தோறும் ஒரு நிகழ்வாக நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த நிகழ்வுகளிலே நெல் ஜெயராமன் ஐயா அவர்கள் குறிப்பிட்டது, ஏதோ பெருநகரங்களில் மட்டுமே இது போன்ற திருவிழாக்கள் நடத்துவதால் எந்த ஒரு பயனும் இல்லை, நாம் கிராமங்கள் தோறும் சென்று திருவிழாக்களை முன்னெடுத்து செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். அதுபோல அவர் அன்று சொன்னதுதான். அதை தொடர்ந்து இப்பொழுது பார்த்தால் எங்கள் தொண்டை மண்டல பகுதியிலேயே பல்வேறு கிராமங்களிலும் நகரங்களிலும் இது போன்ற விவசாய நிகழ்ச்சிகள் நடைபெறுவது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு முன்னெடுத்த பாலாஜி ஐயா அவர்களும் அவருடன் உடன் இருக்கக்கூடிய அனைவருக்குமே எங்கள் தொண்டை மண்டல அமைப்பு பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறது. இது போன்ற அமைப்புகள் மிகவும் வலிமையோடு இருக்க வேண்டும். ஏதோ ஒரு நாள் நிகழ்ச்சியை நடத்தினோம் என்று இல்லாமல் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உழவர் பெருமக்களின் முகவரியையும் அவர்கள் பயிர் செய்யக்கூடிய பொருட்களையும் பொருட்களையும் நீங்கள் பதிவு செய்து கொண்டு அவர்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த ஆவண செய்ய வேண்டும். இப்போது ஆற்காடு அரிசி திருவிழா அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. யார் ஒரு உழவர் பெருமகனிடம் எந்த விளை பொருள் மிகுதியாக இருக்கிறதோ அதை விற்று தருவதற்கு நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் இது போன்ற இது போன்ற ஒரு நிகழ்வுகள் ஒரு அடித்தளமாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் இன்னும் ஒன்றை குறிப்பிட வேண்டும். எங்களுடைய ஆற்காடு நகரிலே இந்த விதை திருவிழா என்று வருடந்தோறும் ஒன்று நடத்துவோம். இந்த சம்பா பட்டத்திற்கு தேவையான விதைகள் எல்லாம் பருவகால பயிர் சாகுபடி என்ற நிகழ்ச்சியாக நாங்கள் நடத்துவது வழக்கம். அதுபோல இன்றைய இந்த வருடத்தின் நிகழ்வு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பதினான்காம் தேதி ஆற்காடு அடுத்த தக்காங்குளம் கிராமம் கே எம் இயற்கை வழி வேளாண் பண்ணையிலே நடைபெறவிருக்கிறது. அதற்கு அனைவரும் வர வேண்டும். அதிலும் குறிப்பாக விவசாய பெருமக்கள் இந்த சம்பா பட்டத்திற்கு தேவையான அனைத்து விதைகளும் அந்த இடத்திற்கு வரும். நெல் ரகங்களில் இருக்கக்கூடிய அனைத்து விதைகளும் அந்த இடத்திற்கு வரும். தேவைப்படுபவர்கள் வந்து வாங்கி பயனடையலாம். இந்த அருமையான ஒரு வாய்ப்பை வழங்கிய வந்தவாசி இயற்கை விவசாயிகள் அனைவருக்குமே என் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.